அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நாற்பத்தி ஐந்து பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நாற்பத்தி ஆறாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த பாடத்தை நாம் கண்டு இதன் மூலம் நாம் அரபு இலக்கணத்தை தெளிவாக கற்றுக்கொள்வோம். மாணவர்களுக்காக இலகுவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்ட ஒரு அழகிய கிதாப் தான் அந்நஹ்வுல் வாலிஹ் என்பது. இதை நாம் கண்டு இதன் மூலம் நாம் அரபு இலக்கணத்தை தெரிந்து கொண்டு அரபியை தெரிந்து குர்ஆனை வழங்குவதற்கும் ஹதீஸை வழங்குவதற்கும் அதை அமல் செய்வதற்கும் அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாம் அடைவதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாருங்கள், கற்றதை மற்றவருக்கும் கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவை.
ஆத்தியத பின்வரும் ஷர்த்தியாவை சார்ந்த வாசகங்களை பரிபூர்ணமாக்கு. பிவல் ஜும்லதி ஷர்த்தில் மஹ்தூஃபதி ஷர்த்துடைய போக்கப்பட்ட வாசகத்தை வைப்பதை கொண்டு. இப்ப இங்க பதில் கொடுத்துட்டாங்க, ஷர்த்தின் வாசகம் போக்கப்பட்டிருக்கு, அதான போக்கப்பட்டிருக்கு எல்லாத்துலயும். இப்ப ஷர்த்துடைய போக்கப்பட்ட வாசகத்தை வைப்பதை கொண்டு பின்வரும் நிபந்தனையை சார்ந்த அந்த வாசகங்களை பரிபூர்ணமாக்கு. அப்ப இது பரிபூர்ணமாக்குனா மட்டும் போதும். சரி சரியா, வாருங்கள் அதற்கான பதில்களை இப்பொழுது பார்ப்போமா? இப்ப மூணாவது பயிற்சியின் பதிலை காணுங்கள். ஆஹ் ஃபர்ஸ்ட் லவ்லா லவ்லல் மாலு இங்க கொடுத்துருக்காங்களே. ஆஹ் லவ்லல் மாலு பணம் இல்லாவிட்டால் மா தமத்த அல் அகனியா ஊ பணக்காரர்கள் சுகமடைந்திருக்க மாட்டார்கள். இப்ப ரெண்டாவது இதா பாருங்க, இந்த இருக்குல்ல, இதா அறத்த அன் துதா நீ வழிபடுவதற்கு நாடினால் ஃபசல் மா யுஸ்ததாஉ நீ கீழ்பட நீ வழிபடுவதற்கு நாடினால் சக்தி உன் சக்திக்குள்ளாக்கப்பட்ட ஒன்றை கேளு, சக்திக்குள்ளாக்கப்பட்ட ஒன்றை கேளு, அப்பதான் வழிபட முடியும். ஆஹ் அப்ப நம்ம சக்திக்கு அப்பாற்பட்டதை கேட்டு அதை செய்ய முடியாம தவிக்கிறதுக்கு நம்மளால செய்ய முடிஞ்சதை கேட்டு அதுக்கு என்ன செய்யலாம், கரெக்டா செஞ்சிடலாம். அப்ப நீ வழிபடுவதை நாடினால் சக்திக்குட்பட்ட ஒன்றை நீ கேளு. அப்ப லவ் லவ் அஹ்சந்த அமலக உன் வேலையை நீ அழகாக்கினால் மா நதிம்த நீ என்ன செய்ய மாட்டாய், கை சேதம் அடைய மாட்டாய். லவ்மல் அம்தாரு மலைகள் இல்லை என்றால் மா ஜரத்தில் அன்ஹாரு ஆறுகள் ஓடாது. ஆஹ் அப்ப மலைகள்னா இந்த மலை ஜபல் இல்ல, என்ன மலைகள், மழை பொழியும்ல அந்த மலையை சொல்றாங்க. அப்ப மலைகள் இல்லை என்றால் மழை மட்டும் பெய்யாவிட்டால் ஆறுகள் ஓடி இருக்காது. சரியா? அப்புறமா பாருங்க, லம்மா தஹஸ்ஸன தஅலீமு ஜாத இன்திஷாருல் இல்மி கற்றுக் கொடுப்பது அழகாகும் பொழுது இல்மு ப கல்வி பரவு பரவுவது அதிகமாகும்.
லம் லவ் தஐபல் மர்உ ஃபீ சிக்ரிஹி, ஆ, ஒருவன் ஒரு மனிதன் தன் சிறு வயதிலேயே தன் சிறு வயதிலே சிகரிஹி ஃபி சிகரிஹி அவன் சிறு வயதிலேயே உழைத்திருந்தால் கஷ்டப்பட்டிருந்தால் லஸ்தராஹ ஃபி கிபரிஹி அவன் பெரு வயதிலே அவன் பெரிய முதுமையில் அவனுடைய முதுமையில் ஓய்வெடுப்பான். குல்லமா அப்ப அந்த மனி ஒரு மனிதன் சிறு வயதில் கஷ்டப்பட்டிருந்தால் பெரிய வயதில் முதுமையில் அவன் ஓய்வெடுத்திருப்பான். குல்லமா சதகத் தாஜிரு, அப்ப ஒரு வியாபாரி உண்மையை சொல்லும் பொழுதெல்லாம் ஜாதத் சிகத்துன் நாசிபிஹி, அந்த வியாபாரியை கொண்டு மக்களின் நம்பிக்கை அதிகமாகும். லவ் தலமல் ஹாக்கிமு, ஹாக்கிம் என்றால் யாரு? முடிவு செய்யக்கூடியவர், சரியா? அப்ப ஆட்சியாளர், இப்ப ஆட்சி ஆட்சியாளர் அநீதம் செய்தால் மா அஹப்பத்துஹு ரஇய்யத்துஹு, அந்த ஆட்சியாளரின் குடிமக்கள் அந்த ஆட்சியாளரை விரும்ப மாட்டார்கள், சரியா? அப்ப என்ன, அப்ப முடிந்து போனதை போல் லவ் வந்திருக்கிறது அல்லவா? அப்ப ஆட்சியாளர் அநீதம், அப்ப அநீதி இழைத்திருந்தால், ஆட்சியாளர் அநீதி இழைத்திருந்தால் மா அஹப்பத்துஹு ரஐயத்துஹு, அவனுடைய குடிமக்கள், அந்த ஆட்சியாளரின் குடிமக்கள் அந்த ஆட்சியாளரை விரும்பி இருந்திருக்க மாட்டார்கள். குல்லமா சாஅத்தல் முஹ்தாஜ, நீ எப்பொழுதெல்லாம் தேவையுடையவனுக்கு நீ உதவி செய்வாயோ, எப்பொழுதெல்லாம் தேவையுடையவனுக்கு நீ உதவி செய்வாயோ, இப்தஹஜன்னாசு, மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். லம்மா ததவ்வரல் இல்மு தகத்தமல் உம்ரானு, அறிவு விஞ்ஞானம், அறிவுனா அரிய அறிவு, அறிவு வளர்ச்சி அடைந்த பொழுது, அறிவு வளர்ச்சி அடைந்த பொழுது தகத்தமல் உம்ரானு, நாகரீகம் முன்னேறியது. இப்ப இதோடைய அர்த்தங்கள்லாம் பார்த்தாச்சா? வாருங்கள் இப்பொழுது நான்காவது பயிற்சியை காண்போம்.
அதுல ஒவ்வொன்றும் எப்படி ஆரம்பிக்கணும்? ஜஸ்மு செய்யாத ஷர்த்துடைய வார்த்தையை கொண்டு ஆரம்பிக்கணும். வஸ்தௌஃபில் அதவாத்தி அதவாத் இல்லத்தி வஸ்தௌஃபில் அதவாத் இல்லத்தி லா தஜ்ஸுமு.
சல்லதி கூடைப்பந்தை நான் விரும்புகிறேன். அம்மா அஹி என்னுடைய சகோதரனாகிறவன் ஃபயுஹிப்பு குர்ரத்தல் கதமி கால்பந்து விளையாட்டை விரும்புகிறான். நான் கூடைப்பந்து விளையாட்டை விரும்பு- விரும்புகிறேன், அவன் கால்பந்து விளையாட்டை விரும்புகிறான். அல்ஹம்துலில்லாஹ், நான்காவது பயிற்சியை நம்ம என்ன செஞ்சிட்டோம், முடிச்சாச்சு. அவங்க சொன்ன மாதிரி ஏழு வகையான ஷரத்தையும் நம்ம படிச்சோம். அந்த ஏழுக்கும் வாசகங்கள் கொண்டு வந்து விட்டோம். சரியா? இப்ப ஐந்தாவது பயிற்சி பாருங்க. ஐந்தாவது பயிற்சியில என்ன சொல்றாங்க? முதலாவது ஹாத்தி ஜும்லத்தைனி ஷர்த்தியத்தைனி, ஆஹ் நிபந்தனை சார்ந்த ரெண்டு வாசகத்தை கொண்டு வா. எம்தனிஉல் ஜவாபு ஃபி குல்லி மின்ஹுமா, அந்த இரண்டிலும் பதில் தடையாகுமே அத்தகைய நிபந்தனை சார்ந்த ரெண்டு வாசகத்தை கொண்டு வா. இப்ப ரெண்டு வாசகம் கொண்டு வரணும். அதுல ஆஹ் ஷர்த் இல்லாததினால் அதுல ஜவாபும் எம்தனிஉல் ஜவாபு ஃபி குல்லி மின்ஹுமா லிவுஜூதி ஷர்த்தி, அந்த ரெண்டு வாசகத்திலிருந்து ஒவ்வொன்றிலேயும் பதில் தடையாகும். லிவுஜூதி ஷர்த்தி நிபந்தனை பெற்றுக்கொள்வதின் காரணம் நிபந்தனை இல்லாததினால் ஜவாபும் இல்லை, இல்லாமல் போனது. இதை இருப்பதினால் ஜவாப் இல்லாமல் போ இரண்டு ஷர்த்தை சார்ந்த நிபந்தனை சார்ந்த வாசகத்தை கொண்டு வா. ததுஹுலு நுழையும், அதாத்து ஷர்த்தி ஷர்த்துடைய வார்த்தை நுழையும், ஃபி குல்லி மின்ஹுமா அவ்விரண்டு வாசகத்திலிருந்து, இந்த ரெண்டு வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் ஷர்த்துடைய நிபந்தனையுடைய வார்த்தை நுழையும். அலா ஃபேலின் முகத்திரின் உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட ஃபேலின் மீது அவ்விரண்டிலிருந்து ஒவ்வொரு வாசகத்திலேயும் ஷர்த்துடைய வார்த்தை நுழையுமே அத்தகைய ஷர்த்துடைய வாசகத்தை நீ கொண்டு வா. அப்ப இதுல ஷர்த்துடைய அதாவது நுழை கேட்கிறாங்க. வாருங்கள், அந்த ஆறு வாசகத்தையும் இப்பொழுது நாம் ஃபவ்வக்த. அப்ப இது ரெண்டு வாசகம் எதுக்கு? ஜும்லத்தானி ஷர்த்தியத்தானி, ஷர்த்தியான ரெண்டு ஜும்லாக்கள் வாசகங்கள். எம்தனி அல் ஜவாபு முயற்சி செய்யல, அதனால மேல் ஓங்கல. சரியா? இப்ப இது தடைனாங்களா? இப்ப இம்தினா, இப்ப ஷர்த்து இல்ல, முயற்சி செய்யல, அதனால ஜவாபு தடையாச்சு, மேலோங்கும் இல்ல. சரியா? அடுத்து பாருங்க, லவ் தவக்கல்த அலல்லாஹி, அல்லாஹ்வின் மீது நீங்கள் நீ நீ என்ன செய்திருந்தால், தவக்கல்து நம்பிக்கை வைத்திருந்தால், மா ஹாப சஅயுக, உன்னுடைய முயற்சி தோல்வி அடைந்திருக்காது. இப்ப நீ என்ன செய்யல, அல்லாஹ்வை நம்பிக்கை வைக்கல, உன் முயற்சி தோல்வி அடைஞ்சிருச்சு. சரியா? அப்ப இதனால இது நடந்துருச்சு. சரியா? அப்ப ரெண்டுமே அந்த வாசகத்துக்கு கொண்டு வந்தாச்சா? இப்ப அடுத்து பாருங்க, ஜும்லத்தானி ஷர்த்தியத்தானி எம்தனி அல் ஜவாபு ஃபி குல்லி மின்ஹுமா லி வுஜூதி ஷர்த்தி. இப்ப ரெண்டு ஜும்லா ஷர்த்தியாக்கள் ஆஹ் பதில் தடையாகும். ஷர்த்து பெற்றுக்கொண்டதின் காரணமாக அவ்விரண்டில் இருந்து ஒவ்வொன்றிலையும் பதில் தடையாகுமே. அத்தகைய ரெண்டு வாசகம் கேட்டாங்களே, இங்க இருக்கு பாருங்க. லவ்ல அன்பியா, நபிமார்கள் இல்லை என்றால் மஹ்ததன் நாசு, மக்கள் நேர்வழி பெற்றிருக்க மாட்டார்கள். அப்ப நபிமார்கள் இருந்ததினால் மக்கள் நேர்வழி பெற்றார்கள். சரியா? அப்ப இங்க பாத்தீங்களா, அப்ப நபிமார்கள் இருக்கிறாங்க, அதனால மக்கள் என்ன செஞ்சாங்க, நேர்வழி பெற்றாங்க, அது தடையாகவில்லை. அடுத்து பாருங்க, லௌமல் மருது, நோய் இல்லை என்றால் லமா அரஃபன் நாசு கீமத்த சிஹத்தி, மக்கள் அறிந்திருக்க மாட்டார்கள். ஆஹ் சிஹத்னா ஆரோக்கியத்தின், கீமத் என்றால் அதனுடைய விலை, ஆஹ் ஆரோக்கியத்தின் மதிப்பை அவர்கள் மக்கள் அறிந்திருக்க மாட்டார்கள். இப்ப நோய் இருப்பதினால்தான் அதனுடைய என்னது மதிப்பை அறிந்து கொள்கிறார்கள், இல்லாட்டி அறிந்திருக்க மாட்டார்கள். அடுத்து பாருங்க, ஜும்லத்தானி ஷர்த்தியத்தான், இரண்டு வாசகம் ஷர்த்தியாவை சார்ந்தது. ததுகுல் அதாத்து ஷர்த்தி, ஷர்த்தோடைய வார்த்தை நுழையும். ஃபி குல்லி மின்ஹுமா அலா ஃபேலின் முகத்திரின், உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட அந்த ஃபேலின் மீது அவ்விரண்டு வாசகத்திலிருந்து ஒவ்வொன்றிலையும் ஷர்த்துடைய வார்த்தை நுழையும் ரெண்டு ஷர்த்தான ஜும்லாக்கள். இதான் இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. இதா அந்த அக்ரம் தல் கரீம, நீ ஒரு சங்கையான ஆஹ் இதுக்கு இப்படி சுருக்கமா போடுவாங்க. இதோடைய கருத்துக்கள் எல்லாம் நம்ம பாடத்துல பார்த்ததுதான். ஷர்த்து பெற்றுக்கொண்டதின் காரணமாக ஜவாப் தடையாகும் ஒரு ஹர்ஃப் ஆகும். சரியா? அப்ப சூரியன் இருக்கு, அதனால ஜவாப் தடையாச்சு. ஓகேவா? அப்ப ஷர்த்து இருக்கு, சூரியன் இருக்கு. லவ்ல ஷம்ஸ்னா சூரியன் இல்லை என்றால் சந்திரன் ஒளி பெற்றிருக்காது. சரியா? அப்ப சூரியன் இருக்கு, அதனால ஒளி பெற்றிருக்காது என்பது தடையானது. சரியா? சூரியன் இருப்பதின் காரணமாக ஒளி பெற்றிருக்காது என்பது தடையானது. அப்ப ஷருத்து பெற்றுக்கொள்வதின் காரணமாக ஜவாப் தடையாகும் என்பதை அறிவிக்கும் ஒரு ஹர்ஃபாகும், வார்த்தையாகும். வகிய இன்னும் லவ்லா என்ற அந்த வார்த்தை என்பது அதாத்து ஷர்த்தின் கை, அப்ப ஷர்த்து நிபந்தனையுடைய ஒரு வார்த்தையாகும், நிபந்தனை அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையாகும். கைரு ஜாசிமத்தின் ஜஸ்மு செய்யாத நிபந்தனையோட ஒரு வார்த்தையாகும். ஆஹ் லவ்லா, நம்ம இந்த பாடமே என்னதான் படிக்கிறோம், ஜஸ்மு செய்யாத வார்த்தை தானே இதுல வர்றதெல்லாம். லவ்லா, லவ்மா, லவ், இதா, ஆஹ் இது எல்லாமே என்னது? ஜஸ்மு செய்யாதது. சரியா? அடுத்து பாருங்க, அஷம்சு, அஷம்சு என்பது முபுத்தத உன் முபத்ததாவா இருக்கும். ஹபர்ஹு இந்த முபத்ததாவுடைய ஹபர் ஆகிறது மஹதூஃபுன் போக்கப்பட்டதா இருக்கும். உஜூபன் அவசியமான முறையில் போக்கப்பட்டதா இருக்கும். கண்டிப்பா என்ன செய்யக்கூடாது, கொண்டு வரக்கூடாது. எப்பவுமே என்ன மட்டும்தான் வரும், அதோடைய முபத்ததா மட்டும்தான் இது வரும். பல முறை நான் சொல்லியிருக்கோம். இதோடைய ஜவாப் பொதுவானது. சூரியன் இரு மௌஜூது பெற்றுக்கொள்ளப்பட்டதாக இல்லை என்றால் அப்படின்னு நம்ம வைக்கணும். சரியா? இது பொதுவானது. சூரியன் மட்டும் இல்லை என்றாலும் நம்மளுக்கு அர்த்தம் புரிஞ்சிடும். சரியா? வஹுமா ஜும்லத்து ஷர்த்தி, இன்னும் இவ்விரண்டும் ஆகிறது. முபத்ததா ஹபர் இரண்டும் ஆகிறது ஜும்லத்து ஷர்த்தி, ஷர்த்துடைய வாசகமாகும். இப்ப ஷம்சும் போக்கப்பட்ட ஹபரும் சேர்ந்து ஷர்த்துடைய வாசகம், இந்த நிபந்தனைக்கு வரக்கூடிய வாசகம். அடுத்து பாருங்க, மா என்பது நாஃபியத்துன் இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். அல்லாஹ் என்பது ஃபஅலுன் மாலின் கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபஅல் ஆகும். அப்ப அல்லாஹ் யுதீஉ இது கடந்த காலத்தை குறிக்கும். அல் கமர் என்பது ஃபாயிலுன் ஃபாயிலா இருக்கும். அல்லாஹ் ஃபாயில்ல அதோடைய ஃபாயில் கமர் தான். ஃபாயிலுன் வல் ஜும்லத்து மினல் ஃபஅலி வல் ஃபாயிலி ஜவாபு ஷர்த்தி. இன்னும் ஃபஅலில் இருந்து இன்னும் ஃபாயிலில் இருந்து உண்டான அந்த வாசகமாகிறது ஜவாபு ஷர்த்தி, ஷர்த்துடைய வாசகமாய் இருக்கும். அப்ப மேல ஷரத்து போச்சுல அதோடைய ஜவாபு பதிலா இருக்கும், ஷரத்துடைய பதில். சரியா? ஆகவே நம்மளுக்கு ஒரு நமூதஜ் ஒரு எடுத்துக்காட்டு காட்டிட்டாங்க. எப்பவும் போல ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டு காட்டுவாங்க. அதே போல எடுத்துக்காட்டு காட்டிட்டாங்க. இன்னுமே நம்ம என்ன செய்வாங்க, பயிற்சி வழங்குவாங்கல்ல. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடத்தில் நமூதஜ் எடுத்துக்காட்டுடன் முடித்துக் கொள்வோம். வாருங்கள் தொடர்ந்து. ஏனென்றால் இதோடைய பயிற்சிகள் நான்கு ஒவ்வொன்றுக்கும் ஏறாவு நாம் வழங்கி கொடுத்தோம் என்னால் இந்த பயிற்சி மிகவும் நீண்டுவிடும். ஆகவே நாம் இந்த பயிற்சியும் அடுத்து நம்மளுக்கு கவிதை சார்ந்த ஒரு பயிற்சி அளிப்பார்கள் அல்லவா, அந்த இரண்டு பயிற்சிகளையும் தொடர்ந்து அடுத்த பாடத்தில் காண்போம். இதை கண்டவுடன் இந்த பாடம் முழுவதும் நாம் முடித்து விடுவோம். வாருங்கள், இரண்டு பயிற்சியும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அடுத்த பாடத்தில் காண்போம். இந்த காணும் பயிற்சிகளை, இந்த ஏரா பயிற்சி மிகவும் முக்கியமானது. ஆகவே இந்த ஏரா பயிற்சியும் அடுத்து வரக்கூடிய ம என்னது கவிதை, கவிதையில் நம்மளுக்கு இந்த பாடத்தை சார்ந்து ஒரு பயிற்சி கொடுப்பார்கள் அல்லவா, அந்த பயிற்சி மிகவும் முக்கியமானது. அந்த இரண்டு பயிற்சியும் நாம் என்ன செய்வோம், நன்கு கவனிப்போம். பாடத்தை மட்டும் கவனிக்காமல் இந்த பயிற்சியும் கண்டு கவனிக்கும் பொழுது நாம் நன்கு இதில் திறனாக சந்தேகமின்றி நாம் இந்த பாடத்தை விளங்கிக் கொள்ள முடியும். வாருங்கள், தொடர்ந்து காண்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.